ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி நாலு. ஏ ஈக்குவல் டு மூணு நாலு ஏழு எட்டு மற்றும் பி ஈக்குவல் டு ஒன்று ஏழு பத்து எனில் கீழ் உள்ள கணங்களில் எவை ஏயிலிருந்து பிக்கான உறவை குறிக்கின்றன? ஓகே, கீழே மூணு கணம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, ஏங்கிற செட்டு கொடுத்துட்டாங்க, பிங்கிற செட்டும் கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க? ஏ ஈக்குவல் டு மூணு நாலு ஏழு எட்டு, பி ஈக்குவல் டு ஒன்று ஏழு பத்து. ஸோ ரெண்டு செட்டு கொடுத்துட்டாங்களா? என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஏயிலிருந்து பிக்கான உறவு, எதிலிருந்து எதுக்கான உறவு? ஏயிலிருந்து பிக்கான உறவு. ஸோ அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா ஏ கிராஸ் பியை கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான். இதை புரிஞ்சுக்கிட்டால் சிம்பிளான கணக்கு. ஏ கிராஸ் பியை கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே ஒரு வேல்யூ வரும்ல, அங்கே இருக்கிற வேல்யூ எல்லாமே இப்போது ஆர் ஒனில் மூணு கமா ஏழு, நாலு கமா ஏழு, ஏழு கமா பத்து, எட்டு கமா ஒன்றுன்னு இருக்குல்ல, இந்த நாலு வேல்யூமே அந்த ஏ கிராஸ் பிக்குள்ளே இருந்துச்சுன்னா ஆர் ஒன்றுங்கிறது ஏயிலிருந்து பிக்கான உறவு ஆகும். இன்கேஸ் இதில் இருக்கிற ஏதாவது ஒரு நம்பர் இல்லை அப்படின்னா ஆர் ஒன் ஆனது ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை. இவ்வளோ தான் சிம்பிளான கணக்கு. ப்ரொசீட் பண்ணி பார்க்கும்போது இன்னும் தெளிவாக புரியும். பாருங்களேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்? ஏ கிராஸ் பிக்கு ஏ வேல்யூ எடுத்து எழுதிடுவோம். மூணு நாலு ஏழு எட்டு கிராஸ் ஒன்று ஏழு பத்து. ஓகேங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப் போட்டலாமா? A cross B equal to மூணு கமா ஒன்று, மூணு கமா ஏழு, மூணு கமா பத்து. ஓகேவா? அடுத்தது நாலு கமா ஒன்று, நாலு கமா ஏழு, நாலு கமா பத்து. அடுத்தது ஏழு கமா ஒன்று, ஏழு கமா ஏழு, ஏழு கமா பத்து. அடுத்தது எட்டு கமா ஒன்று, எட்டு கமா ஏழு, எட்டு கமா பத்து. ஓகேங்களா? இப்போது கரெக்டாக இன்னொரு செக் பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ ஏ கிராஸ் பி முழுசாக கண்டுபிடிச்சாச்சு. இப்போது ஆர் ஒன் எடுத்துக்கணும். ஆர் ஒன் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு கமா ஏழு. ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக செக் பண்ணிக்கலாமா? மூணு கமா ஏழு இருக்கா? இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது நாலு கமா ஏழு இருக்கா?
இருக்குது. அடுத்தது ஏழு கமா பத்து இருக்கா? இருக்குது. அடுத்தது எட்டு கமா ஒன்று இருக்கா? இருக்குது. ஸோ இப்போ ஆர் ஒன்னில் இருக்கிற எல்லா உறுப்புமே ஏ கிராஸ் பியில் இருக்குது. அப்போது ஆர் ஒன் ஆனது பாருங்களேன், ஆர் ஒன் கண்டைன்டு இன், அதாவது ஆர் ஒன்னின் உட்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர் ஒன் கண்டைன்டுன்னா ஆர் ஒன்னில் இருக்கிற எல்லா உறுப்பும் ஏ கிராஸ் பியில் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த சிம்பிள் சொல்லுது, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? இப்போது R one contain in A cross B என்பதை காணலாம். எனவே இதை ஸ்டேட்மெண்ட்டாக எழுதி தான் ஆகணும் ஆன்சர். எனவே ஆர் ஒன் என்பது ஏயிலிருந்து பிக்கான உறவு ஆகும். அவ்வளோதான். அதே மாதிரி okay, next R two. R டூவில் என்ன இருக்குது? த்ரீ கமா ஒன் இருக்குது. ஏ கிராஸ் பியில் இருக்கா? இருக்குது. அதே மாதிரி ஃபோர் கமா டுவெல் இருக்குது. ஃபோர் கமா டுவெல் இருக்கா? இல்லை. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்துங்களேன், Four comma twelve belongs to R two, அதாவது நாலு கமா பன்னெண்டு ஆர் டூவில் இருக்குது. ஆனால் நாலு கமா பன்னெண்டு does not belongs to A cross B. இதுக்கு என்ன அர்த்தம்னா நாலு கமா பன்னெண்டுங்கிற உறுப்பு ஏ கிராஸ் பியில் இல்லைன்னு அர்த்தம். அதுதான் இந்த குறியோட மீனிங். எனவே ஆர் டூ என்பது ஏயிலிருந்து பிக்கு உறவு இல்லை, அவ்வளோதான். அதே மாதிரி இப்போ அடுத்து ஆர் த்ரீ செக் பண்ணிவிடுவோமா? ஆர் த்ரீ என்ன இருக்குது? மூணு கமா ஏழு. இங்கே மூணு கமா ஏழு இருக்கா? இருக்குது. அடுத்தது நாலு கமா பத்து, நாலு கமா பத்து, ஏழு கமா ஏழு, ஏழு கமா ஏழு, ஏழு கமா எட்டு, ஏழு கமா எட்டே இல்லை. ஸோ திரும்பவும் அதே மாதிரி தான் வருது. ஏழு கமா எட்டு பிலாங்ஸ் டு ஆர் த்ரீ, ஆனால் ஏழு கமா எட்டு does not belongs to A cross B. எனவே ஆர் த்ரீ என்பது ஏயிலிருந்து பிக்கு உறவு இல்லை. That's all.